பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நாம் செய்ய வேண்டும் என்று அதிகமாக விரும்புகிறது சில நேரங்களிலே நிறைவேறாமல் போய்விடுகிறது. இதிலும் ஆண்டவரின் சித்தம் உள்ளது, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்வது நல்லதாகும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 45 முதல் 47 வசனங்களை நாம் வாசிக்கலாம். மேலும் யோசுவா உடனே கூட நம்முடைய பிதாக்கள் அதை பெற்றுக்கொண்டு தேவன் அவர்களுக்கு முன்பாக துரத்திவிட்ட புறஜாதிகளுடைய தேசத்தை அவர்கள் கட்டி கொள்ளுகையில் அதை அந்த தேசத்தில் கொண்டு வந்து தாவீதின் நாள் வரைக்கும் வைத்திருந்தார்கள். இவன் தேவனிடத்தில் தயவு பெற்றபடியினால் யாக்கோபின் தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை கட்ட வேண்டுமென்று விண்ணப்பம் பண்ணினான். சாலமோனோ அவருக்கு ஆலயத்தை கட்டினான். இந்த பகுதிக்கு நாம் தேவாலயம் கட்டப்படுதல் என்கிற தலைப்பிலே நாம் பார்க்கலாம். சாட்சியின் கூடாரம் வனாந்திரத்தில் இஸ்ரவேல் மக்களுடன் இருந்தது. யோசுவா கானான் தேசத்தை சுதந்தரித்து மக்களுக்கு அதை பிரித்து கொடுத்து ஆசரிப்பு கூடாரத்தை தாவீதின் நாள் வரைக்கும் அவர்களோடு கூட இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். நாம் எல்லாரும் நல்ல வீடுகளில் இருக்கும்போது ஆசரிப்பு கூடாரத்திற்கு, சாட்சியின் கூடாரத்துக்கு நிலையான இடம் இல்லையே என நினைத்த தாவீது தேவனுக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் அது ஆண்டவரின் சித்தமல்ல. ஆகவே சில நேரங்களிலே நாம் அநேக காரியங்களை ஆண்டவருக்காக செய்யதான் விரும்புகிறோம். ஆனாலும் சில நேரங்களிலே அது ஆண்டவருக்கு சித்தமில்லாததாக இருக்கிறதை நாம் காண முடிகிறது. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவருக்கு ஆலயம் கட்ட தாவீது கேட்டபோது ஆண்டவர் நீ கட்ட வேண்டாம், உன் மகன் கட்டுவான் என்றார். நம் ஜெபத்திற்கு கூட சில நேரங்களிலே ஆண்டவர் இல்லை என்ற பதில் கொடுக்கும்போது நாம் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். இங்கே தாவீதுக்கும் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று இருக்கும் பொழுது அங்கே இல்லை என்று கூறிவிடுகின்றார். ஆகவே ஜெபத்திற்கு ஒரு பதில் இல்லை என்பதாகும். ஆகவே நாமும் ஒருவேளை ஆண்டவர் இல்லை என்று கூறுவாரானால் அதை நாம் மகிழ்ச்சியோடு நாம் ஏற்றுக்கொள்வது நல்லது. ஆனால் தாவீது பாருங்க, நீ கட்ட வேண்டாம் என்று சொன்னதை சுலபமாக ஏற்றுக்கொண்டு ஆலயத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் மிகவும் மகிழ்ச்சியுடன் சேர்த்து வைத்ததை நாம் காண முடிகிறது. தேவாலயத்தை கட்டிய சாலமோன் எதற்கும் கஷ்டப்படவில்லை. தேவாலயத்துக்கான பணம், பொருள், ஆட்கள், இன்னும் என்னென்னலாம் தேவையோ எல்லாவற்றையும் தாவீது சேர்த்து வைத்துவிட்டு சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். அவருக்கு கட்டுவதற்கான ஞானம், அறிவு இருந்தது. சுற்றிலும் ஆண்டவர் சாலமோனுக்கு யுத்தம் இல்லாமல் சமாதானத்தையும் அருளினார்.
அந்த தேசத்திலேயும் அவருக்கு எதிராக இருக்கிறவர்களை அழிக்கப்பட்டனர். இன்னும் சுற்றி உள்ள இடங்களிலும் அவருக்கு சமாதானத்தை அருளினார். ஆனால் பாருங்கள், தேவாலயத்தை கட்டின சாலமோன் தனது வாழ்வை ஆண்டவருக்கு பிரியமில்லாததாக ஆக்கிவிட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அதை நீங்கள் 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். ஆண்டவரை விட்டு ஒரு அந்நிய பெண்களை கல்யாணம் பண்ணி கொண்டு அவன் ஆண்டவரை விட்டு விலகி சென்றான். ஆண்டவர் எத்தனையோ தரம் அவனோடு சொப்பனத்திலே பேசி நீ இதை செய்யாதே என்று சொன்ன போதும் அவன் அதை விட்டு விலகவில்லை. அவன் திருமணம் பண்ணின அந்த பெண்கள் அவனை ஆண்டவரிடத்திலிருந்து பிரித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக எவ்வளவு பெரிய காரியங்களை செய்தாலும் நமது வாழ்வு அவருக்கு விருப்பமாக இல்லை என்றால் பிரயோஜனம் இல்லை என்று நாம் காண்கிறோம். ஜபம். ஆண்டவரே, உமது பிரசன்னத்தை உணர்ந்து உமக்கு பயப்படும் பயம் தாரும் பிதாவே. ஆமேன்.